Arulnithi Tamilarasu July 21ஆம் தேதி 1987வது வருஷத்துல தான் பிறந்திருக்காரு. ஒரு இந்திய நடிகர்னு சொல்லலாம். இவர் முக்கியமான தமிழ் திரைப்படங்களை வேலை செஞ்சிருக்காரு. கருணாநிதியோடைய பேரன். 2010வது வருஷத்துல வம்சம் திரைப்படத்துல தான் அறிமுகமானாரு. கிரைம் மற்றும் சஸ்பென்ஸ் த்ரில்லர்கள்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்ச அருள்நிதி அப்படின்றவர் நன்கு அறியப்பட்டவர். இந்த நிலையில இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு பார்த்தா அருள்நிதியுடைய தாத்தா மு கருணாநிதி தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர். இவருடைய அப்பா மு க தமிழரசு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுடைய சகோதரர். இவருடைய உறவினர்கள்ல பிரபல தயாரிப்பாளர்களான Udhayanidhi Stalin மற்றும் Dhayanidhi Alagiri இவங்க எல்லாருமே இதுக்குள்ளதான் அடங்குறாங்க. அருள்நிதி சென்னையில இருக்கக்கூடிய செயின்ட் மைக்கேல்ஸ் அகாடமியில தான் படிச்சாரு. அதுக்கப்புறமா லயோலா காலேஜ்ல அவங்களுடைய பட்டப்படிப்பையை முடிச்சாரு. அதை தொடர்ந்து பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்துக்கு கூடுதல் தகுதிகளை மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக போய் ஜாயின் பண்ணாரு. அருள்நிதி ஜூன் 7, 2015 அன்னைக்கு கீர்த்தனாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுடைய முதல் குழந்தை ஒரு மகன் 2017 பிறந்தாரு. இவங்களுடைய இரண்டாவது குழந்தை ஒரு மகள் நவம்பர் 2021 பிறந்திருக்காங்க. இவங்களுடைய நடிப்பு வாழ்க்கையை பத்தி பார்த்தோம்னா பாண்டியராஜுடைய வம்சம் படத்துல தான் இவருடைய உறவினரான Udhayanidhi Stalin விலகினதை அடுத்து அருள்நிதிக்கு முக்கியமான வேடமும் கொடுக்கப்பட்டுச்சு. இவருடைய தந்தையுடைய மரணத்திற்கு பழி வாங்கணும் அப்படின்னு கூறப்பட்ட போதிலும் இவருடைய கிராமத்துடைய அரசியல்ல இருந்து வெட்கப்படக்கூடிய இளைஞனா அவரை படம் பிடிச்சு சுனைனாவோட சேர்ந்து அவர் நடிச்ச படம் தமிழ்நாட்டுல பெரிதுமே விளம்பரப்படுத்தப்பட்டுச்சு. ஆனா பாக்ஸ் ஆபீஸ்ல லாபகரமாகணுன்றதுக்காக முயற்சி செஞ்சாங்க. இருந்தாலுமே நேர்மறையான விமர்சனங்கள் அப்படின்றதான் வாங்கிச்சு. இரண்டாவது படமான உதயன், அதுல அவர் முதல் முறையா இரட்டை வேடத்துல நடிச்சாரு. அறிமுக இயக்குனர் சாந்தகுமார் இயக்குனர் அடுத்த திரைப்படமான மௌனகுரு விமர்சன ரீதியா ஸ்லீப்பர் ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். இது ஹாங்காங் சர்வதேச திரைப்பட விழா 2013 திரையிடப்பட்டுச்சு. 2013 அவர் நடிச்ச அதிரடி நாடக திரைப்படமான தகராறு சராசரி விமர்சனங்களுக்கு வெளியிடப்பட்டுச்சு. 2014 இவருடைய திரைப்படமான ஒரு கண்ணியும் மூன்று களவாணிகளும் சிம்புதேவனுடைய வர்த்தக முத்திரை அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில 2015வது வருஷத்துல அஜய் ஞானமுத்து இயக்கத்துல அவர் திகில் திரைப்படமான டிமாண்டி காலனி, சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பேய் காலனின்னு கூறப்படக்கூடிய டிமாண்டி காலனியை மையமா வச்சு நிஜ வாழ்க்கையுடைய நிகழ்வுகளால ஈர்க்கப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். இவருடைய நடிப்புல இப்போ டிமாண்டி காலனி 2 ரிலீஸ் ஆயிருக்கு.